அதுக்கு மாமியா சொல்லியிருக்கா, போடி லூசு, ஒரே நாள்ல ஆடி ஒரு கையில் உள்ளது அப்புறம் குழம்பு வைப்பாங்க, நானா இருந்தேன்னா ஒரு நாளைக்கு ஒரு விரல்ல உள்ள புளியை வச்சு குழம்பு வச்சிருப்பேன்னு அவ சொல்லியிருக்கா. அப்போ மாமியாருக்கு மருமகள் லேசுப்பட்டாள் இல்லை. ஏன்னா யமதர்மன் என்ன பண்ணியிருக்காரு, ஆளுகளை எல்லாம் புடிச்சிட்டு போகும்னு சொல்லி யமதர்மன் எரும மாட்டுல வந்து இறங்கிட்டார் ஒரு ஊருக்குள்ள. இறங்கினவரும் வீட்டுக்கு முன்னாடி இருந்த வேப்ப மரத்தில் எரும மாட்டை கட்டிட்டு ஒரு வீட்டுக்குள்ள போயிட்டார். போன உடனே அந்த அம்மா யமதர்மனை பார்த்த உடனே பயந்துருச்சு. ஆத்தாடி, யமதர்மன் நம்ம வீட்டுக்கு வந்துட்டாரே, என்ன யமதர்மா எங்க வீட்டுக்கு வந்திருக்கேன்? அவர் சொல்லியிருக்காரு, இந்த இருப்பார் நோட்டு, இதுல பேராய் எழுதியிருக்கு, ஒரு ஒருத்தலா புடிச்சிட்டு போறதுக்கு தான் வந்திருக்கேன் அப்படின்னு இருக்கார். ஆத்தாடி நம்ம வீட்டுக்குள்ள யமதர்மன் வந்துட்டாரு, நம்மளை தான் பிடிக்க போறான்னு அந்த அம்மா பயந்துக்கிட்டு காப்பி சாப்பிட்றியலான்னு கேட்டிருக்கு. ஆம்பளைக்கு நப்பாசி சும்மா விடுமா, குடும்பா சாப்பிட்றேன்னு இருக்கார். இது போய் காப்பி போடையிலே மய
யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.